ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் முபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு அமலை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பலவிதமான தேவைகள் இருக்குது. எல்லா தேவைகளையுமே ஒன்று சேர்த்து இந்த ஒரு அமலை செய்யுங்க போதும். ஏன்னா இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய பல நாட்கள் தேவைகள் கூட நிறைவேறும். பல தேவைகள் கூட இந்த ஒரே விஷயத்தில் நிறைவேறும். நீங்கள் ஒன்று கேட்டால் கூட சரி, அதை அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் பத்து கேட்டாலும் சரி, அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் கேட்கவே மறந்துட்டாலும் சரி, அதையும் சேர்த்து அல்லாஹ் கொடுப்பான். அப்படி ஒரு சிறப்பான அமல்னா அதை இதை மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனால் இது மேலே யாருக்கும் கவனமே இருக்கிறதில்ல. எத்தனையோ அமல்களை தேடி நம்ம ஓடுறோம். இதெல்லாம் பொதுவான அமல்கள், அல்லாஹ் குர்ஆனில் இறக்கிய அமல்கள். இதை செய்யக்கூடிய மனிதனுக்கு நான் அவன் மீது அவன் கேட்கக்கூடியதை கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடிய அமல்கள். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? இதை ஓதுனா இது கிடைக்குமா, அதை ஓதுனா அது கிடைக்குமா, இதுக்கு என்ன ஓதணும், அதுக்கு என்ன ஓதணும், தனித்தனியே எத்தனை தான் ஓதுவீங்க? எத்தனை ஓதுனாலும் நம்ம அல்லாஹ் இடத்துல தான் கேட்குறோம். எத்தனை கேட்டாலும் நாம் அவனுடைய அடிமைன்னு அவனுக்கு தெரியும். நமக்கு கொடுக்குறது அவனுடைய பொறுப்புன்னு அவனுக்கு தெரியும். அதனால் நீங்கள் பல விஷயத்துக்கு பல விஷயங்களை ஓதுறதை விடவும் ஒரே விஷயத்தை பல தேவைக்கு ஓதி பாருங்க, அது உங்களுக்கு பலன் மிக்கதாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, முதல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் இதுக்கு என்ன ஓதலாம்னு சொல்லிட்டு தேடி போய் ஓதுவோம். எத்தனை நாள் ஓதுவீங்க? ஓத ஆரம்பிக்கும் போதே வேற ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஓதும் போது தடுங்கல் வரும். நாமளே ஓதும் போதே பார்ப்போம், எத்தனை நாள் ஓதுவோம்? ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போதே எத்தனை நாளில் வந்து அந்த தேவை நிறைவேறும்னு நமக்கு தெரியாது. எனக்கு ஒரு நாளில் ஒரு நொடியில் அந்த தேவை நிறைவேறிருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு கவலையோட ஓதி ஒரே நாளில் சரியாயிலாம் நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். இப்படியெல்லாம் கூட நடக்குமா? ஒரு நாளில் ஒரு விஷயம் முடிஞ்சிருமா? நான் கூட இது மாதக்கணக்காக இழுக்கும், நான் ரொம்ப கஷ்டப்பட போகிறேன்னு நினச்சிருக்கேன். சில நாளில் வந்து ஒரு விஷயம் வரும், இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இந்த மாதிரி நிறைய தடவை வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து நமக்கு சரியாயிருக்கு, இது பாரு ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியாயிரும்னு நினைப்பேன். அப்பா ஒரு மாதத்துக்கு இழு இழுன்னு இழுத்துரும். அதுக்கப்புறம் நொந்தே போயிடும். அந்த ஒரு மாதம் உண்மையாலுமே என்னால் வேறு எதுவுமே யோசிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு தேவையாக இருக்குது? பல தேவைகள் இருக்குது. மனிதர்களால் பிரச்சனை இருக்குது, காசு பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் பிரச்சனை இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் நடக்காமல் இருந்துட்டு இருக்கும்போது எத்தனை தேவைக்கு நீங்கள் எத்தனை ஓதுவீங்க? நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு அமலை எடுத்துக்கோங்க. இந்த ஒரு அமலை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவங்களுடைய முஹப்பத்தையும் பெற்று அல்லாஹுடைய சிறப்புமிக்க அருளையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் நேர்வழிப்படுத்தி கொள்ள முடியும். அதுதான் வந்து சிறந்த வழியாகவும் இருக்கும். இந்த ஒரு அமலை எடுத்து எத்தனை தேவை வந்தாலும் சரி, புதுசாக வந்தாலும் பழசு இருந்தாலும் அத்தனையும் இதுக்குள்ளே நுழைச்சி ஓதுங்க. உங்களுடைய பலன் உங்கள் கைக்கு வந்து சேரும். அல்லாஹ் போதுமானவன். குர்ஆனில் அருளப்பட்டது. அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க. நமக்கு வந்து பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நம்ம பின்பற்றுறோம் அப்படிமாமா. நபி அவர்கள் இப்படி தொழுதாங்க, நானும் இப்படி தொழுகிறேன். நபி அவர்கள் இந்த மாதிரி நோன்பு வச்சாங்க, நானும் இந்த மாதிரி நோன்பு வைக்கிறேங்கிறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், நான் நபியின் மீது சலவாத்து சொல்கிறேன், முஃமின்களை நீங்களும் சொல்லுங்க நல்லா சொல்கிறான். அந்த சலவாத்து அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு சுன்னத்தாக இருக்குது. அதாவது தினமும் அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு அமல்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ நாம் வந்து ஒரு விஷயத்தை அமல் செய்கிறோன்னா நபியை பார்த்து செஞ்சு நபியை போல் நம்ம இந்த துவா கேட்டு நம்ம தேவையை பெற்றுக்கொள்ளலாம்னு நம்ம நினைக்கிறோமே, அல்லாஹுவே வந்து நபியின் மீது சலவாத்து சொல்லி நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் நமக்கு அல்லாஹுடைய பத்து மடங்கான அருளை பொழிகிறான் என்றால் அந்த ஒரு அமல் போதும் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு. அல்லாஹுவே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமாக சுன்னத்தாக இருக்கக்கூடிய அமல் தான் இந்த சலவாத்தாக இருக்குது. அந்த சலவாத்தை நம்ம ஓதணும். சலவாத்துனா என்ன? நபிக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா தான் நம்ம சலவாத்துன்னு சொல்லுவோம். நான் வீடியோ ஆரம்பிக்கும் போது உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? அஸ்ஸலாமு அலைக்கும்னு. அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன? உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். இதே வந்து நீங்கள் திருப்பி பதில் சொல்லும் போது என்ன சொல்கிறீங்க? வலைக்கும் அஸ்ஸலாம், உங்களுக்கும் சாந்தி உண்டாகட்டும் அப்படிங்கிறீங்க. அப்போ நான் உங்களுக்காக உங்களை பார்த்துன்னு ஒரு துவா செஞ்சுட்டேன், நீங்கள் எனக்காக என்னை பார்த்துன்னு ஒரு துவா செஞ்சுட்டீங்க. ஆனால் நமக்காகவே வாழ்ந்து நமக்காக எத்தனையோ விஷயங்களை செய்த நபி அவர்களுக்காக நம்ம ஏதாவது துவா செய்கிறோமா? செய்யறதில்ல. அதுதான் சலவாத்தாக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின். இது நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் வேறு சலவாத் உங்களுக்கு சொல்லித்தரேன், அது நீங்கள் ஒதுக்குங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது என்னென்னா வந்து நபி அவர்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு சலாம் சொல்கிற மாதிரி நான் நபிக்கு சலாம் சொல்கிறேன். அப்போ சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும்? நான் உங்களுக்கு சொல்லும் போது நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லும் போது, அதே மாதிரி நாம் வந்து நபி அவர்களுக்கு சொல்லும் போது நபி அவரிடத்துலேருந்து நமக்கும் என்னாகும், அவர்களிடத்துலேருந்து அந்த பதில் வந்து நமக்கு கிடைக்கும். அது நமக்கு முஹபத்தாக நமக்கு வாழ்க்கையில் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் குர்ஆனில் முஃமின்களை நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தினந்தோறும் நபியின் மீது சலவாத்து சொல்வது உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட அமல்கள். அதில் வந்து பார்க்கும்போது முதல்ல நம்ம தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதையெல்லாம் பார்க்குறோம்ல, அந்த வரிசையில் சலவாத்தும் முக்கியமானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி சொல்வதனால நமக்கு என்ன பலன் தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு முறை சலவாத்து சொன்னால் பத்து முறை உங்கள் மேலே அல்லாஹ் அருள் புரிவான்ட்டு. பத்து முறைனா நினச்சிக்கோங்க, அல்லாஹுடைய அருள் பத்து தடவை கிடைக்குதுன்னா அருள்னா என்னன்னு நினைக்கிறீங்க? அது நமக்கான டோக்கன்னு நினச்சிக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு தடவை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணால் நான் உங்களுக்கு பத்து தடவை ஹெல்ப் பண்ணுவேன்னு யாராவது சொன்னால் அவங்கள்ட்ட போய் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? கண்டிப்பாக சான்ஸ் காத்திருப்பீங்க. ஒரு தடவை நம்ம செஞ்சுட்டா அவங்க நமக்கு பத்து தடவை ஹெல்ப் பண்ணுவாங்களா? அப்போ நமக்கு தான் வந்து லக்கும்போம்ல. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு தடவை செலவாச்சு சொன்னால் அல்லாஹ் நம்ம மேலே பத்து நிஹ்மத்துகளை, பத்து அருள்களை பொழிகிறான். பத்து அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சாப்பாடு தேவைப்படுதா, சாப்பாட்டு விஷயத்தில் அந்த அருள் உதவும். உங்களுக்கு வந்து காசு தேவைப்படுதா, காசில் வந்து அந்த அருள் உதவும். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியமா, இல்லை திருமணம் ஆகணுமா, சொந்த வீடு அமையணுமா, வேலை அமையணுமா, எல்லாவற்றுக்குமே அல்லாஹுடைய அருள் இருக்கணும். அப்போ அல்லாஹுடைய அருளை பெற்றுத்தரக்கூடியதாக அந்த சிறப்புமிக்க சலவாத்து அப்படிங்கக்கூடிய ஒரு அமல் இருக்குது. அந்த அமலை கொண்டே நம்ம என்ன பண்ண முடியும்? அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொண்டே இருக்கலாம். அந்த அருள் வந்து நம்ம தேவைகளை பூர்த்தியாக்கும். அப்போ நம்ம கேட்கக்கூடிய தேவைகள் பூர்த்தியாக இருக்குது, அல்லாஹுடைய அருள் வேணும். அந்த அருளை பெற்றுத்தரக்கூடியதாக சலவாத்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால சலவாத்தை ஓதி எந்த தேவையை வேணால் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து பொதுவானது, எல்லா தேவைக்குமே நம்ம வந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது. இதில் வந்து பார்க்கும்போது நம்ம சலவாத்து ஓதும் போது நம்ம நபிக்காக மட்டும் ஓதுனாவும் பரவாயில்ல. அப்படி இல்லாட்டினா அவங்க குடும்பத்தினர், அவங்களுடைய வந்து சஹாபாக்கள், இப்படிலாம் நம்ம சேர்த்து ஓதலாம். நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த மாதிரி வந்து நபி அவர்களே நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எந்த சலவாத்து வேணால் எடுத்துக்கலாம். முதல்ல நான் அதை சொல்லிடுறேன். நபியை நினைத்து நீங்கள் சலவாத்து ஓதுங்க. ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியுடைய பெயர் கேட்டவுடன் சலவாத்து சொல்லாதவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும்னு இருக்காங்க. நினச்சிக்கோங்க, ஒரு மலக்கு, மலக்குடைய தலைவர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களே சொல்லியிருக்காங்க, நபியின் மீது சலவாத்து சொல்லாதவங்க யாருன்னா பெயர் கேட்டு சலவாத்து சொல்லாதவங்களுக்கு அவங்க மேலே சாபம் உண்டாகட்டும் இருக்காங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வது நமக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை பொழியக்கூடிய அமல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து இருக்கக்கூடிய சாபங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓதக்கூடிய சலவாத்தின் மூலமாகவே நம்மளை விட்டு விலகி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயம். அதில் நம்ம எது ஓதலாம்னா என்ன வேணால் ஓதலாம்னு நம்ம முதல் சொல்லிட்டோம். இருந்தாலும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறது நம்ம ஓதணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த நம்ம தொழுகையில் அத்தையாத்தில் ஓதக்கூடிய தரூதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய சலவாத்தாக இருக்குது. என்ன அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். கொஞ்சம் பெருசுனா ரொம்பலாம் இல்லை, ஒரே ஒரு வரி தான். அதுவும் நம்ம தொழுகையில் ஓதிட்டே இருக்கோம். அது மனப்பாடமாகாதவங்க யாராவது இருப்பாங்களா? இருக்கவே மாட்டாங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வலா அலி முஹம்மதீன் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதீன் வலா அலி முஹம்மதீன் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ சிறுசாக தான் இருக்குது. இது நம்ம ஓதிட்டே இருக்கிறனால நமக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. ஆனால் இதுதான் ஓதணுன்ட்டு இல்லை, நீங்கள் சின்ன செலவாத்து கூட ஓதிக்கோங்க. ஆனால் நீங்கள் பெருசு எடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா நபி அவர்கள் தங்களுடைய திருவாயால் கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு செலவாத்துனா அது இந்த செலவாத்து தான். அதனால் ஒரு செலவாத்தை எடுத்து அந்த செலவாத்தை உங்களுடைய தேவைகளை நியத்து வைத்து தினமும் ஓதிவாங்க. அதுவும் வந்து எண்ணிக்கையெல்லாம் பார்க்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாகவே அவங்களுடைய பழக்கம் ஃபஜ்ர் தொழுதுட்டு நான் முந்நூறு தடவை செலவாத்து ஓதுவேன், அசுர் தொழுதுட்டு நான் முந்நூறு தடவை செலவாத்து ஓதுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு நாளைக்கு நூறு முறை இரநூறு முறைன்னு சொல்லி சலவாத்தவே வந்து ஒரு அமலாக திக்ரு செய்வதை போல் அவங்க வந்து ஓதுவாங்க. அதில் வந்து அவங்களுடைய தேவைகளையும் நியத்து வைத்துக் கொள்வாங்க, அது நிறைவேறும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சலவாத்தை உங்களால் எவ்வளோ எண்ணிக்கையில் முடியுமோ அவ்வளோ எண்ணிக்கையில் தினமும் ஓதிவாங்க. ஒரு நூறு முறையாவது ஒரு நாளைக்கு நீங்கள் சலவாத்து ஓதுங்க. ஆயிரம் முறை அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். நூறு இன்ட்டு பத்து, ஏன்னா ஒன்றுக்கு பத்தாகனா ஆயிரம் முறை அல்லாஹ் அருள் புரிவான். அப்போ ஆயிரம் அருள் ஒரு நாளைக்கு கிடைச்சா உங்களுடைய தேவைகள் அந்த ஆயிரம் அருளை கொண்டு நிறைவேற்றப்படும். அப்போ குறைஞ்சது ஒரு நாளைக்கு நூறு முறையாவது ஓதுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி என்ன கிழமையோ அந்த அன்னைக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. அடுத்த வாரம் அதே கிழமை வரையும் விடாமல் ஓதி பாருங்க. ஒரு அமலை செய்கிறோம், அதை தொடர்ச்சியாக செய்கிறோம், அதில் வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்கிறோன்னா கண்டிப்பாக அதனுடைய பலனை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால நீங்கள் இன்றைக்கி ஆரம்பித்தாலும் ஒரு வாரத்துக்கு தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். தினமும் ஒரு நூறு முறையாவது வந்து ஒரு இடத்துல அமர்ந்து அல்லாஹிற்காக அல்லாஹுடைய தூதரை நினைத்து நீங்கள் சலவாத் ஓதி என்னுடைய துவாக்களை கபுல் செய்து கொடுன்னு துவா செஞ்சு பாருங்கள். நியத்து வந்து ஒரு நியத்தில் இல்லை, எல்லா தேவையும் நிறைவேற்றி கொடு, எனக்கு தெரிஞ்ச தெரியாத கேட்ட கேட்காத எல்லா தேவையும் நிறைவேற்றி கொடுன்னு சொல்லி நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சலவாத் ஓதுறதுக்கு தொழுகை இல்லாத பெண்கள் ஓதலாம். தலையில் வந்து துணியை போட்டு மறைச்சு தான் நம்ம முடி மறைச்சு தான் ஓதணுன்ட்டு அவசியம் இல்லை.
ஒழு இருந்தால் தான் ஓதணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது எவ்வளோ எளிமையான அமலாக இருக்கும் நீங்களே சொல்லிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிலாம் வந்து ஓதும் போது நபி அவர்களுக்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லி மனசார நினச்சி நீங்கள் சலவாத் ஓதுங்க. எல்லாத்துக்கு மேலே ஒரே ஒரு சிறப்பு சொல்கிறேன், அதை கேட்டால் உங்களுக்கு புரியும் எதுக்காக நம்ம நியத்து வச்சு சலவாத் ஓதுறோன்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து துவா கேட்கறதுக்கு வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல அல்லாஹ்வை புகழணும், இரண்டாவது சலவாத்தை ஓதணும். இது ரெண்டும் இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க நம்ம துவாக்களே வந்து அங்கீகரிக்கப்படாது. அதாவது நான் ஒரு துவா கேட்டு அது அல்லாட்ட போனால் தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான். ஆனால் அல்லாஹ்விடத்துல சலவாத் இல்லாத துவாக்கள் வான் உயர்ந்து போகுவதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த சலவாத்தை ஓதுனாதான் துவாக்கள் நம்ம தினமும் கேட்கக்கூடிய துவாக்களே அங்கீகரிக்கப்படுதுன்னா அப்போ எல்லா துவாக்கு முன்னாடியும் நம்ம சலவாத்து ஓதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிலர் வந்து பின்னாடி ஓதுவாங்க, அது பிரச்சனை இல்லை. முன்னாடியோ பின்னாடியோ நீங்கள் சலவாத்து ஓதுனா போதும். அந்த துவா வந்து என்ன பண்ணும், அல்லாஹ்விடத்துல போய் சேரும்னா அதவே வந்து ஒரு அமலா செஞ்சுட்டு நம்ம துவா செய்யும் போது நமக்கு அது நிறைவேறாகாமல் இருக்குமா? நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அந்த தேவைகள் நிறைவேறும். சலவாத்தின் காரணமாக நமக்கு இம்மை மறுமையில் அடையக்கூடிய பலன்கள் ஏராளமாக இருக்குது. இதை நியத்து வைத்து தினமும் ஓதிவாங்க. முடிஞ்சால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வச்சு ஓதிவாங்க. நான் அசுர் தொழுதுட்டு ஓதுவேன், இல்லை ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுவேன்னு சொல்லிட்டு அப்படி நியத்து வச்சு ஓதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே நாளில் ஒரே நேரத்தில் செய்யும் போது வந்து நம்ம வந்து அதை தொடர்ச்சியாக செய்யும் போது அது இன்னுமே வந்து எப்படி இருக்குன்னா ஆக்கப்பூர்வமாக ஒரு மனதார செய்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட மாதிரியே நான் வந்து கிப்லாவை நோக்கி தான் செய்வேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எதுக்குன்னா கான்சன்ட்ரேஷனை இச் பண்ணுறதுக்காக. அதுக்கும் அமலுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதனால் நீங்கள் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். நீங்கள் தினமும் வந்து வேலை செய்யும் போது கூட செஞ்சுக்கலாம். ஆனால் கான்சன்ட்ரேஷனாக நம்ம ஓதுனா தான் அதனுடைய பலன் கிடைக்கும். அதனால தான் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உட்காந்து கிப்லாவை நோக்கி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்களோ தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு நியத்தோட எத்தனை நியத்து வேணால் வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நூறு முறை சலவாத்தை தினமும் ஓதி பாருங்க. அது தரூதே இப்ராஹிமாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற சின்ன சலவாத்தாக இருந்தாலும் சரி, அதில் சிறந்தது தரூதே இப்ராஹிம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நூறு தடவை முடியாட்டினாலும் சரி, ஒரு கடைசிக்கு ஒரு ஐம்பது முறை, கடைசிக்கு ஒரு முப்பத்தி மூணு முறையாவது நீங்கள் சலவாத்தை வந்து தரூதே இப்ராஹிமை ஓதி பாருங்க. எதை எடுத்தாலும் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் உங்கள் கண் முன்னே உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும்.